இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவருக்கும் உரித்தாக பிரார்த்தித்த வண்ணமாக இந்த பதிவானது ஒரு சகோதரரின் பதிவாகும். பணத்தை கையிலே பிடிச்சு கொஞ்சம் தள்ளி வச்சு யோசிச்சு பார்த்தா, அடேங்கப்பா, இந்த பணத்துக்கு எத்தனை பெயர்கள்! உண்டியலுக்கு செலுத்தினால் காணிக்கை, யாசிப்பவருக்கு கொடுத்தால் பிச்சை, அர்ச்சகருக்கு கொடுத்தால் தர்ச்சனை, கல்விக்கூடங்களில் கட்டணம், திருமணத்தில் சீதனம், திருமண விலக்கில் ஜீவனாம்சம், விபத்துகளில் இறந்தால் நஷ்ட ஈடு, இன்சூரன்ஸுக்காக செலுத்தினால் காப்பீடு, வங்கிகளில் வைத்தால் வைப்புத் தொகை, ஏழைகள் கேட்டு கொடுத்தால் தர்மம், நாம விரும்பி ஏழைகளுக்கு கொடுத்தால் தானம், திருமண வீடுகளில் பரிசாக மொய், திருப்பி தர வேண்டும் என யாருக்காவது கொடுத்தால் அது கடன், திருப்பி தர வேண்டாம் என இலவசமாக கொடுத்தால் அது அன்பளிப்பு, விரும்பி கொடுத்தால் நன்கொடை, நீதிமன்றத்தில் செலுத்தினால் அபதாரம், அரசுக்கு செலுத்தினால் வரி, அரசு மற்றும் பிற தர்ம ஸ்தாபனங்களுக்கு கொடுத்தால் அது நீதி நிதி. செய்த வேலைக்கு மாதந்தோறும் கிடைப்பது சம்பளம், தினமும் கிடைப்பது கூலி, பணி ஓய்வு பெற்றால் கிடைப்பது ஓய்வூதியம், சட்டத்திற்கு விரோதமாக கையூட்டு வாங்குவது கொடுப்பதும் லஞ்சம், கடன் வாங்கினால் அத்தொகைக்கு அசல், வாங்கிய கடனுடன் கொடுக்கும்போது வட்டி, தொழில் தொடங்கும் போது முதலீடு, தொழிலில் கிடைக்கும் வருமானத்துக்கு லாபம், ஓட்டலில் தங்குவது டிப்ஸு, ஓட்டலில் நல்குவது டிப்ஸு, இவ்வாறு பல பெயர்களில் கைமாறும் இந்த பணத்திற்கு மாற்றாக வேறொன்றும் இப்புவியில் இல்லை. இந்த பணம் என்ற காகிதத்தை பெற சிலர் அன்பை இழக்கின்றனர், சிலர் நட்புகளை இழக்கின்றனர், சிலர் உறவுகளை இழக்கின்றனர், சிலர் கற்பை இழக்கின்றனர், சிலர் கண்ணியத்தை இழக்கின்றனர், சிலர் மனித நேயத்தை இழக்கின்றனர், சிலர் வாலிபத்தை இழக்கின்றனர், பலர் வாழ்க்கையே இழக்கின்றனர். பணத்தின் இதுதான் பணம்.